டிரம்பின் வரி விதிப்பால் நிரம்பி வழியும் அமெரிக்காவின் கஜானா. சர்வதேச வர்த்தகத்தில் இந்தியாவைப் போல தொடர்ந்து பற்றாக்குறையையே ருசித்து வரும் அமெரிக்கா பற்றாக்குறையை உபரியாக்கும் முயற்சியில் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதித்து வருகிறது. 2025 நிதியாண்டில் அமெரிக்க இந்திய வர்த்தகத்தில் இந்தியா 41.18 பில்லியன் அமெரிக்க டாலர் உபரியை பெற்றிருந்தது. இதனால் இந்தியா மீது 25% பரஸ்பர வரியும், ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் 25% அபராத வரியும் விதித்தது. இதற்கிடையே டிரம்பின் வரி விதிப்பால் கடந்த மாதம் 159 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வரி வசூலானது. இது முந்தைய ஆண்டின் இதே காலகட்டத்தில் ஆன வரி வசூலை விட இருமடங்கு என்பது தகவல். இந்தியாவில் GST வரி வசூல் மாதா மாதம் உயர்வதைப் போல டிரம்பின் வரி வசூலும் பெரிய அளவில் உயர்ந்து வருவதாக தகவல். இப்படியே அமெரிக்க கருவூலத்தை ட்ரம்ப் நிரப்பிவிடுவாரோ?